குக் வித் கோமாளிலிருந்து விலகின manimegalai அவர்கள் ஆங்கரிங் பண்றதுக்கு தடையா இருந்தது priyanka தான் அப்படின்னு பல்வேறு விதமான கருத்துக்களை முன் வச்சிருந்தாங்க. இப்போ ஜீ தமிழ்ல ஜோடி ஷோவை ஆங்கர் பண்ணிட்டு இருக்கும் போது கடந்த எபிசோட்ல அவங்க ரொம்பவும் எமோஷ்னல் ஆகி சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது சமூக வலைதளங்கள்ல ரொம்பவும் வைரல் ஆகிட்டு இருக்கு. நான் எட்டு வருஷமா ஆங்கர் தான் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா விஜய் டிவில எனக்கு ஷோ பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது cook with Comali. Cook with கோமாளியில ஒரு பெர்ஃபார்மன்ஸரா எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சது. எனக்கு ரொம்பவும் சந்தோஷம். எல்லாரும் நான் ஆங்கர் பண்றதையே மறந்துட்டு பெர்ஃபார்மன்ஸ் தான் manimegalaiக்கு வரும் அப்படிங்கிற அளவுக்கு நான் என்னுடைய உழைப்பை என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல போட்டிருந்தேன். அது எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா எனக்கு ஆங்கரிங் பண்ண வாய்ப்பு இருந்துச்சு. அதுல நிறைய தடைகளும் இருந்துச்சு. இந்த ஃபீல்டுன்னு மட்டும் இல்ல, எல்லா ஃபீல்டுலையுமே தடைகள் அப்படிங்கிறது வந்துட்டு தான் இருக்கும். அதை தாண்டி தான் நம்ம வந்தாகணும். என்னுடைய ஃபீல்டுலையுமே அப்படிதான் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் நான் ஆங்கர் பண்ணிட்டு இருக்கேன். பெர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொன்ன எல்லாரையும் மறுபடியும் எனக்கு ஆங்கரிங் வரும் அப்படின்னு சொல்ல வைக்கணும் அப்படின்னு ரொம்பவும் ஃபீல் பண்ணி எமோஷ்னலா manimegalai சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு இருந்த பாபா மாஸ்டர் ரொம்ப எமோஷ்னல் ஆகி, இதுவரையும் காமெடி பண்ணி தான் பார்த்திருக்கோம், எத்தனையோ தடவை நான் இவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ற வாய்ப்பு கிடைச்சிருக்கு, எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா இருக்கிறதா manimegalai. இவ வேலை பண்ணும் போது வேலையை வாங்கிப்பாங்க, பின்னாடி போய் அவங்களே குறையும் சொல்லுவாங்க. இந்த உலகம் அப்படிதான், அதை பத்திலாம் கவலைப்படாம நீ உன்னோட வேலையை பாரு, நீ கண்டிப்பா முன்னேறி வருவ அப்படின்னு manimegalaiக்கு வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காரு பாபா மாஸ்டர். இப்போ இந்த விஷயம் தான் சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு.